மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, அண்ணன் senthil Balaji அவர்கள் கைது செய்யப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயத்தில் என்ன நடந்தாலும் நம்ம பெரிய லெவலில் ஆவணப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்போ ஒரு வேற ஒரு தினுசான பிரச்சனையில் இருக்கார். அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் நாலுன்னு சொல்லி சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டோம்ல, அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்துகிற மாதிரி அமலாக்கத்துறை வேற ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. புதிய மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காங்க. இந்த புதிய மனுவோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஜாமீன் கொடுத்தீங்கல்ல, நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம அந்த ஜாமீன் விதியே அவர் மீறிட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதிதீவிரமான குற்றச்சாட்டோட இடி உச்சநீதிமன்றத்தை போயிருக்கு. ஸோ உச்சநீதிமன்றத்தில் இடி வேற என்ன விஷயத்தை தன்னுடைய மனுவில் சொல்லியிருக்கு, senthil Balaji அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த மனு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. நம்ம கடைசியாக பேசின அந்த மார்ச் நாலு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூர்மைப்படுத்துறதுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களை, senthil Balaji அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதத்தில் கைது செய்யப்பட்டாங்க. senthil Balaji அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் ஜாமீன் வழங்கப்பட்டுச்சு. ஸோ நானூற்றி இருபத்தி ரெண்டு நாள் ஒரு மனுஷன் விசாரணை கைதியாக சிறையில் இருக்கார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் senthil Balaji அவர்களுக்கு நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தாங்க. ஆனால் அடுத்தடுத்து senthil Balaji அவர்கள் உடனடியாக அமைச்சராக பொறுப்பேற்றாங்க. அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அந்த பொறுப்புகள் அவர் கொடுக்கப்பட்டுச்சு. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா senthil Balaji அவர்கள் ஜாமீன் கிடைச்சோன்னா அமைச்சர் ஆயிட்டாருங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கில் senthil Balaji அவர்கள் அமைச்சராக தொடர விருப்பம் இருக்கா விருப்பம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு அந்த நீதிமன்றத்தில் மார்ச் நாலாம் தேதி ஒரு கெடு விடுத்திருந்தாங்க. மார்ச் நாலாம் தேதிக்குள்ள விருப்பம் இருக்குன்னா அந்த வழக்கை வேற மாதிரி விசாரிப்போம், விருப்பம் இல்லைன்னா தயவு செய்து அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுங்கிறத சொல்லாம நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சொல்லியிருந்தாங்க. அந்த சமயத்தில் அமலாக்கத்துறையோட அந்த வழக்கில் மேஜராக ரோல் பண்ணிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தனியாக ஒரு விளையாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்கல்ல, ஜாமீன் கொடுக்கும்போது சில நிபந்தனைகளை விதிச்சிங்க. இந்த நிபந்தனைகளை senthil Balaji அவர்கள் மீறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அடிப்படையில் இவரோட ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சு பெரிய லெவலில் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. ஒருவேளை senthil Balaji அவர்கள் போன வழக்கில் நம்ம பேசுறோம்ல, மார்ச் நாலு வழக்கு, அதுலயாவது அமைச்சர் பதவியரா ராஜினாமா பண்ண சொன்னாங்க. ஆனால் இந்த வழக்கில் senthil Balaji அவர்களோட ஜாமீன் ரத்தானா மீண்டும் senthil Balaji அவர்கள் கைது செய்யப்படுறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதான் இங்க நம்ம சொல்ல வர்றது. senthil Balaji அவர்கள் வழக்கில் அப்படி என்ன ஜாமீன் நிபந்தனைகளை விதிச்சாங்க அப்படிங்கிறத நான் முதல்ல உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புறேன். எந்த ஆங்கிள் senthil Balaji அவர்கள் இந்த ஜாமீனை மீறிட்டார் அப்படிங்கிற அந்த முக்கியத்துவம் வாய்ந்த சில விஷயங்கள் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். senthil Balaji வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது ஜாமீன் விதியில இருக்கு. அது மட்டும் இல்லாம பாஸ்போர்ட்டை நாங்க வாங்கி வச்சுப்போம், ஈடிட்ட நீங்க பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பாஸ்போர்ட் மூலமா நீங்க விமானம் மூலமா வெளிநாட்டுக்கு போறீங்க, அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு வேற எந்த வகையில் நீங்கள் போகக்கூடாது. அதாவது விமானம் மூலமாக போகணுன்னா பாஸ்போர்ட் வேணும். பாஸ்போர்ட் மட்டும் இல்லாமல் நீங்கள் வேற எந்த வகையிலுமே கப்பல் மூலமாக கூட வெளிநாட்டுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையாவது விதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் சாட்சிகளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்திக்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்திக்கக்கூடாது அப்படிங்கிற சில நிபந்தனைகளை விதிச்சு தான் senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தாங்க நீதிமன்றம். ஆனால் senthil Balaji அவர்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக உடனடியாக அமைச்சர் பதவி ஏத்தது அப்படிங்கிறது இந்த விசாரணைக்கு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்ங்கிறது அமலாக்கத்துறை பெரிய லெவலில் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அமலாக்கத்துறை என்ன மனு தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா, senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தீங்கல்ல, இந்த ஜாமீனுக்கு அப்புறம் இந்த வழக்கு விசாரணையை நாங்கள் தேதி வாரியாக பட்டியலிட்டு இருக்கோம். இந்த ஜாமீன் காரணமாக senthil Balaji உடனடியாக அமைச்சராக பொறுப்பேற்றதன் காரணமாக தேதி வாரியாக எங்களுக்கு விசாரணையில் இவ்வளவு பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் ஜாமீன் கிடைச்சோன்னா senthil Balaji அவர்கள் ஒழுங்கா விசாரணைக்கு வரவே மாட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் அமலாக்கத்துறை இந்த புதிய மனுவில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தடயவியல் துறையோட மாநில தடயவியல் துறையோட நிபுணராக இருக்கக்கூடிய மணிவண்ணன் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் இடியோட மிக முக்கியமான சாட்சி. இவர் senthil Balaji சிறையில் இருக்கும் போதெல்லாம் இந்த வழக்கு விசாரணையில் ஆஜரானார், ஒத்துழைப்பு கொடுத்தாரு. senthil Balaji அவர்கள் எப்போ விசாரணைக்கு, அதாவது ஜாமீன் கிடைச்சி வெளியே வந்தாரோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தடயவியல் துறையை சேர்ந்த இந்த நிபுணர் மணிவண்ணன் அவர்கள் விசாரணைக்கு வரமாட்டாங்க. இந்த மாதிரி ஏராளமான சாட்சிகள் senthil Balaji ஜாமீனுக்கு முன் ஜாமீனுக்கு பின் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வழக்கு விசாரணையில் மேஜராக ரோல் பண்ணுது. எங்களால் அந்த சாட்சிகளை குறித்து ஒரு தெளிவான புரிதலை எடுத்து இந்த வழக்கை ரொம்ப தெளிவாக நடத்திக்கிட்டு இருந்தோம். ஆனால் senthil Balaji நீங்கள் நீண்ட நாட்கள் சிறையில் இருக்கார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஜாமீன் கொடுக்கும்போது இது அத்தனையுமே அடிவாங்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. senthil Balaji ஒழுங்கா விசாரணைக்கு வரமாட்டாரு. senthil Balaji அமைச்சராக பொறுப்பேற்றதுனால இந்த சாட்சிகள் அத்தனை பேருமே அரசு ஊழியராக இருக்காங்க. போன வழக்கு விசாரணையில் கூட அரசு ஊழியர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட நம்ம பேசியிருந்தோம். இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இருக்காங்க. இந்த இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஒரு அமைச்சருக்கு எதிராக எப்படி விசாரணையில் ஆஜராகி அமைச்சருக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்வாங்க? ஆதரவான கருத்துக்களை மட்டும்தானே சொல்லுவாங்க, இல்லை விசாரணைக்கு ஆஜராக மாட்டாங்க. ஸோ டோட்டலாக senthil Balaji அவர்களுக்கு இந்த ஜாமீன் அப்படிங்கிறது இந்த வழக்கு விசாரணையை மட்டப்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு பெரிய லெவலில் நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காங்க. ஸோ senthil Balaji அவர்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த ஜாமீனால் இந்த விசாரணை ஒத்துழைப்பு அப்படிங்கிற விஷயத்தை அவர் செய்யலை, நேரடியாக அவர் ஆஜராக மாற்றாரு, மறைமுகமாக சாட்சிகளையும் பாதிக்கப்பட்டவங்களையும் மிரட்டுறார் அப்படிங்கிற அந்த நிபந்தனையை senthil Balaji அவர்கள் மீறிட்டாங்க. அதன் காரணமாக senthil Balaji அவர்களோட ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற புதிய மனுவை உச்சநீதிமன்றத்தில் இடி தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி மார்ச் நாலுக்குள்ள senthil Balaji அவர்கள் அமைச்சராக தொடரணுமா வேணாமா அப்படிங்கிற மிக தீவிரமான கேள்விக்கு senthil Balaji அவர்கள் பதில் சொல்லணும். ஒருவேளை அமைச்சராக தான் இருப்பேன்னா எங்களுக்கு என்ன பண்ணணும் தெரியும், இந்த வழக்கை எப்படி பட்டியலிடணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத அந்த வழக்கு விசாரணையை வழக்கு விசாரணையிலே நீதிமன்றங்களில் நீதிபதிகள் சொல்லியிருப்பாங்க. இப்போ புதிய மனுவா, அதாவது இவர் வந்து அமைச்சர் ஆனது தப்புங்கிற ஒரு ஆங்கிள் இருக்கும்போது இவருக்கு ஜாமீன் கொடுத்ததே தப்பு அப்படிங்கிற இன்னொன்று ஆங்கிளும் நீதிமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு இருக்கு. ரெண்டில் எது ஒன்று கிளிக் ஆனாலும், ஒன்று இது கிளிக் ஆகி இது கிளிக் ஆகாமல் இருந்தாலும், இல்லை இது கிளிக் ஆகி இது கிளிக் ஆகாமல் இருந்தாலும், ரெண்டில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் ஒன்று senthil Balaji அவர்கள் வெளியே இருப்பார், அமைச்சராக இருக்க மாட்டார், அல்லது senthil Balaji அவர்கள் உள்ளே இருப்பார், அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருப்பார். ஸோ ரெண்டு ஏரியாவில் எது நடந்தாலும் மார்ச் நாலுக்கு மேலே senthil Balaji அவர்கள் விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ப்ராமிஸ் பண்ணிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.